அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவு ஒரு சக்தி வாய்ந்த வசிய முறைக்குண்டான பதிவு. இந்த பதிவு ஆண் பெண் வசிய முறைக்கு உரிய ஒரு பதிவு. இந்த பதிவு உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவில் வர வசிய முறையை பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்குவது உறுதி. இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் வசியம் செய்யக்கூடிய முறை. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண் பெண்ணுக்காகவும் ஆண் ஆணுக்காகவும் கூட பண்ணலாம். ஒன்றும் தவறே கிடையாது. நீங்கள் விரும்பின நபர், ஆசைப்படும் நபர், உங்களுக்கு ரொம்ப வேண்டிய நபர் உங்ககிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாலோ அல்லது வெளியூரோ வெளிநாடோ போயிட்டாங்கனாக்கா, நீங்கள் அவங்கக்கிட்ட மறுபடியும் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கனாக்கா இந்த முறையை பயன்படுத்துங்க. இதற்கு வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வெங்காயம், ஒரு ஊசி இருந்தால் போதும். 2 இன்ச்சு லென்த்துக்கு தையல் ஊசி ஒன்று எடுத்துக்கோங்க. புது ஊசியாக இருக்கணும். வெங்காயம் ரொம்ப பெருசாலாம் எடுத்துக்க வேண்டாம். ஓரளவுக்கு எலுமிச்சம்பழம் அளவுக்கு இருந்தால் கூட போதும். அந்த அளவுக்கு அந்த சைஸில் வெங்காயம் இருந்தாலும் போதும். தோலை நல்லா உரிச்சிருங்க. உரிச்சிட்டு நீங்கள் உங்கள் இந்த வெங்காயத்தை வச்சுக்கிட்டு ஊசியை கையில் பிடிச்சிக்கோங்க. ஊசியை வலது கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, முதல்ல இறைவனுக்கு மந்திரமான ஸல்லல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 19 முறை நீங்கள் சொல்லணும். 19 முறை சொன்ன அப்புறம் நீங்கள் விரும்புகிற நபர், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பெயரை 19 முறை சொல்லி கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு ஊசியை அந்த வெங்காயத்துக்குள்ளே கரெக்டாக சொருகி விடுங்க. சொருக ஆரம்பித்தோடனே கண்ணை திறந்துருங்க. கண்ணை திறந்த அப்புறம் சொருகி சொருகி ஃபுல்லாக பாதி அளவுக்கு சொருகுனா போதும். ஃபுல்லாக சொருக வேண்டிய அவசியம் இல்லை. ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி சொருகி முடிச்சப்புறம் மறுபடியும் நீங்கள் விரும்பின நபருடைய பேரை 19 முறை சொல்லி இறைவணக்க மந்திரமான ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை 19 முறை மறுபடியும் சொல்லி இது வெயிலில் காய வச்சிடணும். நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. மொட்டை மாடியில் எங்கேயாவது போட்டுருங்க. நல்லா காஞ்ச அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு 2-3 நாள்லாம் ஆகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மறைவான இடத்துல மாடியில் எங்கேயாவது வச்சுருங்க. வச்ச அப்புறம் நீங்கள் இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, வெங்காயம் காஞ்சி போன வெங்காயத்தை எரிச்சிடணும். எரித்து முடிச்ச அப்புறம் சாம்பலை இந்த ஊசியோட எங்கேயாவது புதைச்சிருங்க. உடனடி பலன் தரக்கூடிய அற்புதமான வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இறைவணக்க மந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்குங்க. அது இது 3 வாட்டி சொன்ன அப்புறம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் 19 முறை சொல்ல வேண்டிய மந்திரம் யா மஜீது யா மஜீது யா மஜீது யா மஜீது அப்படின்னு 19 முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்ச அப்புறம் நாங்கள் சொன்ன முறைகள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். எங்கே இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மனநிலையில் இருந்தாலும் சரி, மனம் மாறி திருந்தி உங்ககிட்ட திரும்ப வந்துடுவாங்க. அப்படி ஒரு சக்தி இந்த வசிய முறைக்கு இருக்குது. ஒரு தடவை பண்ணாலே போதும், நிச்சய பலன் கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேருக்கு பண்ணலாமான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.